ஓம் நம சிவாய. யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கும்பம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று மற்றும் இரண்டு மூன்று பாதம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் பண வரவு எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், சுப நிகழ்வுகள்லாம் என்னென்ன நடக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கிரக நிலைகள்: ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என கிரக நிலையெல்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறதுனால சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட அன்பர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவ போய் அதனால் பெரிய அவதிக்குள்ளாக வேண்டியதாக இருக்கும். அதனால் சற்று கவனமாக இருக்கவும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனமாக செல்வது நல்லது. வேலை செய்யும் இடங்களில் நீங்கள் பொருட்களை கவனமாக கையாள வேண்டும். செலவு அதிகரிக்கும். மனதில் இருந்த உற்சாகம்லாம் குறைய தொடங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு சற்று விழிப்புடன் இருப்பது மிகவும் நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதலாக கவனம் செலுத்துவது மிகவும் நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் சந்திக்க நேரிடலாம். அவிட்டம் நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதம். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகனான செவ்வாய் சர்வ சக்திகளையும் வழங்கும் சனி பகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் செயல்களை முடிக்கும் ஆற்றலும் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் உங்கள் ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிப்பதுடன் தைரிய சப்தம் தொழில் ஸ்தானங்களில் பார்ப்பதால் உங்களுக்குள் குழப்பம் அதிகரிக்கும். ஒருவித பயம் தோன்றும். அதனால் பயப்பட தேவையில்லை. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகலாம். அவர்களை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்களுடன் கூட்டுத் தொழிலில் சங்கடங்கள் தோன்றலாம்.
தொழிலில் தடைகள், வருமான குறைவு ஏற்படும். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். அரசியல்வாதிகளின் கோரிக்கைகள் நிறைவேறும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பணியாளர்களுக்கு மறைமுக தொல்லை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உண்டாகும். குடும்பத்தில் சலசலப்புகள் தோன்றி மறையும் என்பதால் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு வார்த்தைகளில் நிதானம் தேவை. குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். கணவரின் நலனில் சங்கடங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் இழுபறியாகும். எதிரிகளுக்கு தொல்லைகள் அதிகரிக்கும் என்பதால் ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கை அவசியம். மாணவர்கள் இக்காலத்தில் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி இருபத்தி ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, பிப்ரவரி எட்டு, ஒன்பது. உங்களுக்கு பரிகாரம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சங்கடங்கள் விலகும், மனதில் நிம்மதி கிடைக்கும். அடுத்து சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு போக காரகனான ராகு, கர்ம காரகனான சனி பகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒன்றிலும் ஆதாயத்தை நோக்கிய சிந்தனையே அதிகமாக இருக்கும். இந்த மாதம் குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதால், அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள்லாம் ஏற்படும். வருமானத்தில் தடை தாமதம் உண்டாகலாம். உங்கள் முயற்சிகளுக்கு தடைகளும் ஏற்படலாம். எதிரிகளால் நீங்கள் சங்கடங்களை சந்திக்க நேரும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் அரசு வழி செயல்களில் தடைகளுடன் சிலர் அபராதம் செலுத்தவும் நேரும். மாதத்தில் முற்பகுதியில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். அதே சமயம் பிற்பகுதியில் நெருக்கடி அதிகரிக்கும். அதனால் மனம் தளராமல் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு குழப்பம் மனதிற்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். பணியாளர்கள் தங்கள் பணியில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். தொழிலில் அக்கறை இருக்க வேண்டும். இல்லையெனில் சங்கடங்களை ஏற்படலாம். வாழ்க்கை துணையை இக்காலத்தில் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. நிதானமாக செயல்படுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். புதிய முயற்சிகள் இந்த மாதம் வேண்டாம். பெண்களுக்கு குழப்பம் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும். முயற்சிகள் தள்ளி போகும். குடும்பத்தில் தேவையற்ற சங்கடம் ஏற்படும். அரசியல்வாதிகள் தலைமையிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நன்மை தரும். மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதம் சற்று சுமாரான மாதமாகவே இருக்கிறது. உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பது, அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, முப்பத்தொன்று, பிப்ரவரி நான்கு, எட்டு. உங்களுக்கு பரிகாரம் நவகிரக வழிபாட்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மனதில் நிம்மதி உண்டாகும். அடுத்ததாக பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். ஆயுள்காரகனான சனி பகவான் தனக்காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தில் எப்பொழுதும் தனி அந்தஸ்தும் கௌரவமும் இருக்கும். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதால் போட்டியாளர்கள் அதிகரிப்பார்கள் என்றாலும் அவருடைய பார்வைகள் சப்தம பாக்கியஸ்தா லாபஸ்தானத்தில் பதிவதால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கடவுளின் அருள் உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் புதனும் மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. தொழில் மற்றும் பணியில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக்கி வைப்பார்கள். மக்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். தொழிலாளர்கள் முயற்சி மிகப்பெரிய வெற்றியாகும். விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவர். மறைமுக தொல்லைகள் அதிகரிக்கும் என்பதால் இக்காலத்தில் ஒவ்வொரு செயலிலும் நிதானமாக இருப்பது மிகவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்துவதும் நல்லதாக அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பது, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு, முப்பது, பிப்ரவரி மூன்று, எட்டு, பனிரெண்டு. உங்களுக்கு பரிகாரம் மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டால் அனைத்து தடைகளும் விலகி மனதில் நிம்மதி பிறக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.